சிவாய நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, குவளைக்கண்ணி கூரன் காண்க, அவளும் தானும் உடனே காண்க. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் காணும் நண்பர்கள் அனைவருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் இன்று திருமண நாள் காணும் நண்பர்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள். அனைவரும் நற்பலன்களையே பெற வேண்டி வழிபாடு செய்து அனுப்பப்படும் இப்பலன்களை பெற்று பயனடைய வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்கம் சோபகிருது வருடம் மாசி மாதம் ஐந்தாம் நாள் பதினேழு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. அஷ்டமி திதி ஒன்று இருபது பகல் வரை, பின் நவமி திதி. கிருத்திகை நட்சத்திரம் ஒன்று இருபத்தி ஒன்பது பகல் வரை, பின் ரோகிணி நட்சத்திரம். மா கேந்திரம் நாமயோகம் முப்பது ஐந்து நாளிகை வரை, பின் வைத்திருதி நாமயோகம். பவம் கரணம் பதினெட்டு பத்தொன்பது நாளிகை வரை, பின் பாலவ கரணம். இன்று நாள் முழுவதும் அமிர்த யோகம். இன்று பீஷ்மாஷ்டமி. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். ராகு காலம் காலை ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை நேரம் ஆறு முதல் ஏழு முப்பது மணி வரை. யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூணு மணி வரை. சுபகோரை என்னும் நல்ல நேரங்கள் முற்பகல் பதினொன்று ஆறு முதல் ஒன்று முப்பத்தி ஆறு வரை. பிற்பகல் ஐந்து முப்பத்தாறு முதல் எட்டு ஆறு வரை. இரவு ஒன்பது முப்பத்தாறு முதல் பத்து முப்பத்தாறு வரை. இன்று நாள் அசுபம். இன்றைய நவக்கோள்களின் நிலைகள்: மேசத்தில் குரு, ரிஷபத்தில் சந்திரன், கன்னியில் கேது, மகரத்தில் சுக்கிரன் செவ்வாய், கும்பத்தில் சூரியன் சனி புதன், மீனத்தில் ராகு. இனி பனிரெண்டு ராசிகள் மற்றும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கான பலன்களை பார்ப்போம். மேசத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மேசராசி அன்பர்களே, உங்களது எண்ணம் செயல் அனைத்தும் தொழில் சம்பந்தமான சிந்தனையாகவே இருக்கும். தொழிலில் எதிர்பார்ப்புக்கும் மேலான சிறப்பான ஆதாய பலனை அடையக்கூடிய ஒரு சிறந்த நாள். உங்களது அந்தஸ்து கௌரவம் உயரும். உங்களது குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறும் ஒரு சிறந்த நாள். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த பண வரவு கிட்டும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் கிட்டும் ஒரு சிறந்த நாள். வெளிநாட்டு உத்தியோக முயற்சியில் இருப்போருக்கு வெளிநாட்டு உத்தியோக வாய்ப்புகள் கிட்டும். வெளிநாட்டில் வேலை செய்வோருக்கு உயர்ந்த நிலைகள் கிட்டும் ஒரு சிறந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு விளங்குகிறது. பூர்வீக சொத்து வழியில் எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும் ஒரு சிறந்த நாள். மேசத்தை ராசியாக கொண்ட அசுவினி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். தெய்வ அருள் கிட்டும். பூர்வீக சொத்து சம்பந்தமான நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள்.
மேசத்தை ராசியாக கொண்ட பரணி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது சுகபோக தேவைகள் எல்லாம் நிறைவேறும். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாக கூடிய ஒரு சிறந்த நாள். மேசத்தை ராசியாக கொண்ட கிருத்திகை ஒன்னாம் பாத நட்சத்திர பலன்கள். பூர்வீக சொத்து வழியில் எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். உங்களது குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு சிறந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு விளங்குகிறது. மேசராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் எண்கள் ஒன்று தொண்ணூற்றி ஒன்று நாற்பத்தி ஆறு, ஆறு நாற்பத்தி இரண்டு, மூன்று எழுபத்தி ஐந்து எண்பத்தி நான்கு. அதிர்ஷ்ட நிறம் வைர நிறம். அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி. அதிர்ஷ்டம் தரும் திசை தெற்கு. ரிஷபத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, கூட்டு தொழில் புரிபவர்களுக்கு எதிர்பார்ப்புக்கும் மேலான நன்மையான பலன்கள் ஏற்படக்கூடிய சிறந்த நாள். வெளிநாட்டில் உத்தியோகத்தில் இருப்போரிடமிருந்து எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும் ஒரு சிறப்பான நாள். உங்களது வியாபாரத்தில் மேன்மையான பலன்கள் ஏற்படும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கி நல்ல மதிப்பெண் பெறுவார்கள். பூர்வீக சொத்து வழியில் எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும் ஒரு சிறந்த நாள். உங்களது பணச்சிக்கல் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. வீடு, வாகனம், சொத்து வழியில் நன்மைகள் ஏற்படும். அரசு காரியங்களில் அனுகூலம் கிட்டும் ஒரு சிறந்த நாள். ரிஷபத்தை ராசியாக கொண்ட கிருத்திகை ரெண்டு மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். உங்களது உத்தியோகத்தில் மேன்மையான பலன்கள் ஏற்படும் ஒரு சிறந்த நாள். எதிர்பாராத தன ஆதாயத்தை அடையும் ஒரு நல்ல நாளாக இந்நாள் உங்களுக்கு விளங்குகிறது. ரிஷபத்தை ராசியாக கொண்ட ரோஹிணி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது ஆசைகள் தேவைகள் எல்லாம் நிறைவேறும். எதிர்பார்ப்புக்கும் மேலான நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு சிறந்த நாள். பொருளாதார நிலைகளில் மேன்மையான சூழ்நிலை ஏற்படும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து பண வரவுகள் கிட்டும் ஒரு நல்ல நாள். ரிஷபத்தை ராசியாக கொண்ட மிருகசீரிசம் ஒன்று ரெண்டுக்கான நட்சத்திர பலன்கள். உங்களது ஆசைகள் தேவைகள் எல்லாம் நிறைவேறும் ஒரு நல்ல நாள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். வியாபாரிகளுக்கு ஏற்றமிக்க ஒரு நாளாக இந்நாள் விளங்குகிறது. ரிஷபராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சுக்கிரன், செவ்வாய், ராகு, சூரியன். அதிர்ஷ்ட எண்கள் ஆறு நாற்பத்தி இரண்டு, ஒன்பது எண்பத்தி ஒன்று, நான்கு எண்பத்தி ஐந்து, ஒன்று நாற்பத்தி ஆறு. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு துர்க்கை. அதிர்ஷ்டம் தரும் திசை வடக்கு. மிதுனத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் தொழிலில் போட்டியாளர்களை வெற்றி கொண்டு எதிர்பார்த்த தன லாபத்தை அடையும் ஒரு சிறந்த நாள். புதிதாக வியாபாரம் தொழில் ஆரம்பிக்க நினைப்பவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் கைகூடும் ஒரு நல்ல நாளாக விளங்குகிறது.
உங்களது வியாபாரத்தில் எதிர்பார்ப்புக்கும் மேலான சிறந்த தன வருவாய் கிட்டும் ஒரு நல்ல நாள். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும் ஒரு சிறந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு விளங்குகிறது. வியாபாரத்தில் எதிர்பார்ப்புக்கும் மேலான நல்ல தன லாபங்கள் கிட்டும். அரசு உத்தியோக முயற்சிகளில் இருப்போருக்கு வெற்றிகள் கிட்டும் ஒரு சிறந்த நாள். மிதுனத்தை ராசியாக கொண்ட மிருகசீரிசம் மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். விளையாட்டுத் துறையைச் சேர்ந்தவர்களுக்கு நன்மைகள் அதிகம் பெறும் ஒரு நல்ல நாள். போட்டி பந்தயங்களில் வெற்றி பெற்று பரிசுகளையும் பாராட்டுகளையும் பெறுவீர்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். வியாபாரத்தில் மேன்மையான சூழ்நிலை ஏற்படும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து சிறந்த மதிப்பெண் பெறுவார்கள். மிதுனத்தை ராசியாக கொண்ட திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிட்டும். எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும் ஒரு சிறந்த நாள். மிதுனத்தை ராசியாக கொண்ட புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணுக்கான நட்சத்திர பலன்கள். உங்களது பொருளாதார நிலைகளில் மேன்மையான சூழ்நிலை ஏற்படும் ஒரு சிறந்த நாள். உங்களது ஆசைகள் தேவைகள் எல்லாம் நிறைவேறும். உங்களுக்கு சுகபாக்கியங்கள் கிட்டக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. மிதுன ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்ட எண்கள் எட்டு முப்பத்தி ஐந்து, ஒன்று நாற்பத்தி ஆறு, ஐந்து எண்பத்தி ஆறு பதினான்கு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அதிர்ஷ்டம் தரும் தெய்வம் ஆஞ்சநேயர். அதிர்ஷ்ட தரும் திசை மேற்கு. கடகத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கடகராசி அன்பர்களே, கடகராசிக்கு யோகாதிபதியான செவ்வாய் உச்சம் பெற்று ராசியை பார்க்கும் நிலையில் உங்களது பொருளாதார தேவைகள் எல்லாம் நிறைவேறும். வீடு வாகனம் சொத்து வழியில் எதிர்பார்த்த நன்மைகள் கிட்டும் ஒரு நல்ல நாள். வெளியூர் வெளிநாட்டு உத்தியோக முயற்சியில் இருப்போருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கிட்டும் ஒரு நல்ல நாளாக விளங்குகிறது. பதினோராம் பாவத்தில் உச்சம் பெற்ற சந்திரனுக்கு பதினோராம் பாவத்தில் ராகு பகவான் இருந்து பொருளாதார நிலைகளில் மேன்மையான சூழ்நிலைகளை உங்களுக்கு ஏற்படுத்துகிறார். உங்கள் ஆசைகள் தேவைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு சிறந்த நாள். வீடு வாகனம் சொத்து வழியில் செய்ய வேண்டிய செலவுகளை செய்யலாம். பிற்பகலுக்கு மேல் எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். உங்களது குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் விலகி நன்மைகள் ஏற்படும் ஒரு நல்ல நாள். கடகத்தை ராசியாக கொண்ட புனர்பூசம் நாலாம் பாத நட்சத்திர பலன்கள். வெளி வட்டாரங்களில் உங்களது செல்வாக்கு உயரும். உத்தியோகம் தொழிலில் மேன்மையான பலன்கள் ஏற்படும் ஒரு சிறந்த நாள். எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். உங்களது குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறும் ஒரு சிறந்த நாள். கடகத்தை ராசியாக கொண்ட பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது உத்தியோகம் தொழிலில் எதிர்பார்ப்புக்கும் மேலான தன வருவாய் கிட்டும் ஒரு சிறந்த நாள். குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறும். வீடு வாகனம் சொத்து வழியில் செய்ய வேண்டிய செலவுகளை செய்வீர்கள்.
கடகத்தை ராசியாக கொண்ட ஆயில்யம் நட்சத்திர பலன்கள். உங்களது வியாபாரத்தில் எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும் ஒரு சிறந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு விளங்குகிறது. கடகராசிக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண்கள் ஆறு நாற்பத்தி இரண்டு, ஒன்பது எண்பத்தி ஒன்று, நான்கு எண்பத்தி ஐந்து. அதிர்ஷ்ட வண்ணம் முத்து வண்ணம். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட தெய்வம் பராசக்தி. சிம்மத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்கு ஆறாம் பாவத்தில் சுக்கிரன் செவ்வாய் இணைந்து உங்களுக்கு நன்மையான பலன்களை வழங்குவார். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். உங்களது உத்தியோகம் தொழிலில் மேன்மையான பலன்கள் ஏற்படும் ஒரு சிறந்த நாள். வெளியூர் வெளிநாட்டு உத்தியோக முயற்சியில் இருப்போருக்கு அதற்கான வாய்ப்புகள் கிட்டும். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிட்டும் ஒரு சிறந்த நாள். விளையாட்டுத் துறையைச் சேர்ந்தவர்களுக்கு வெற்றிகள் அதிகம் பெறக்கூடிய ஒரு சிறந்த நாள். உங்களது பூர்வீகம் புத்திரர் வழியில் எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும் ஒரு நல்ல நாள். அரசு காரிய முயற்சிகளில் அனுகூலம் கிட்டும். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாக கூடிய ஒரு சிறந்த நாள். சிம்மத்தை ராசியாக கொண்ட மகம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது ஆசைகள் தேவைகள் எல்லாம் நிறைவேறும். குடும்பத்திற்கு எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும் ஒரு சிறந்த நாள். பொருளாதார நிலைகளில் மேன்மையான பலன் ஏற்படும் ஒரு நல்ல நாள். சிம்மத்தை ராசியாக கொண்ட பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது ஆசைகள் தேவைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு சிறந்த நாள். பூர்வீகம் புத்திரர் வழியில் எதிர்பார்த்த அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாக கூடிய ஒரு சிறந்த நாள். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல் கிட்டும். சிம்மத்தை ராசியாக கொண்ட உத்திரம் ஒன்னாம் பாத நட்சத்திர பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கொள்ள வேண்டிய நாள். வாழ்க்கை துணை வழியில் கவனமுடன் நடந்து கொள்ள வேண்டிய நாளாக இந்நாள் விளங்குகிறது. வீண் வழக்கு விவகாரங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இருப்பினும் பொருளாதார நிலைகளில் மேன்மையான சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். சிம்ம ராசிக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று நாற்பத்தி ஆறு, எட்டு முப்பத்தி ஐந்து, மூன்று எழுபத்தி ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். அதிர்ஷ்ட வழிபாடு தட்சிணாமூர்த்தி. அதிர்ஷ்டம் தரும் திசை கிழக்கு. கன்னியை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கன்னி ராசி அன்பர்களே, உங்களுக்கு தெய்வ அருள் கிட்டும் ஒரு சிறந்த நாள். சுபகாரிய விஷயங்களில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். பூர்வீகம் புத்திரர் வழியில் இருந்த பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். சொத்து, வீடு, வாகனம் வழி பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும் ஒரு நல்ல நாள். வெளியூர் வெளிநாட்டு உத்தியோக முயற்சியில் இருப்போருக்கு அதற்கான வாய்ப்புகள் அமையும்.
தெய்வீக பணிகளில் இருப்போருக்கு நன்மைகள் அதிகம் பெறக்கூடிய ஒரு சிறந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு விளங்குகிறது. கன்னியை ராசியாக கொண்ட உத்திரம் ரெண்டு மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். உங்களது உத்தியோகத்தில் மேன்மையான பலன்கள் கிட்டும் ஒரு நல்ல நாள். எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். பொருளாதார நிலைகளில் மேன்மையான பலன்கள் ஏற்படும். ஏற்கனவே பணியில் இருப்போர் உயர்நிலையை அடைவார்கள். வேலை தேடுவோருக்கு வேலை கிட்டும். உங்களது குடும்ப பிரச்சனைகள் விலகும். சொத்து வழியில் செய்ய வேண்டிய செலவுகளை செய்வீர்கள். கன்னியை ராசியாக கொண்ட அஸ்தம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது பொருளாதாரத்தில் மேன்மையான சூழ்நிலை ஏற்படும் ஒரு சிறந்த நாள். உங்களது சுகபோக தேவைகள் எல்லாம் நிறைவேறும். வீடு, வாகனம், சொத்து வழியில் செய்ய வேண்டிய செலவுகளை செய்யலாம். கன்னியை ராசியாக கொண்ட சித்திரை ஒன்று ரெண்டுக்கான நட்சத்திர பலன்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். உங்களது ஆசைகள் தேவைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு சிறந்த நாள். கன்னி ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்ட எண்கள் எட்டு முப்பத்தி ஐந்து, ஒன்று நாற்பத்தி ஆறு. அதிர்ஷ்ட நிறம் மரகத பச்சை நிறம். அதிர்ஷ்ட தெய்வம் கருப்பு தெய்வம். அதிர்ஷ்டம் தரும் திசை மேற்கு. துலாமை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, ஆன்மீக தொழில் தொடர்புடையவர்கள் நன்மைகள் அதிகம் பெறும் ஒரு சிறந்த நாள். உத்தியோக வாய்ப்பு எதிர்பார்ப்பவர்களுக்கு உத்தியோகம் கிட்டும். பணியில் இருப்போர் உயர்நிலையை அடைவார்கள். ரியல் எஸ்டேட் தொழில்துறையினருக்கு நன்மைகள் அதிகம் பெறும் ஒரு நல்ல நாள். விவசாயிகளுக்கு அனுகூலமான பலன்கள் கிட்டும் ஒரு சிறப்பான நாளாக விளங்குகிறது. வீடு, வாகனம், சொத்து வழியில் வரவேண்டிய தன வருவாய் கிட்டும். வெளிநாடு செல்லும் ஆசைகள் சிலருக்கு நிறைவேறும். வெளிநாட்டில் உத்தியோகத்தில் இருப்போருக்கு சிறந்த ஆதாய பலன்களை அடையக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. இறை வழிபாடுகளில் ஈடுபடுவீர்கள். அரசு பணியில் இருப்போர் அனுகூலம் பெறும் ஒரு சிறந்த நாள். துலாமை ராசியாக கொண்ட சித்திரை மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். உங்களது வீடு, வாகனம், சொத்து வாங்கும் முயற்சியில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும் ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. துலாமை ராசியாக கொண்ட சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது உத்தியோகம் தொழிலில் மேன்மையான பலன்கள் கிட்டும் ஒரு சிறந்த நாள். ரியல் எஸ்டேட் தொழில்துறையினர் நன்மைகள் அதிகம் பெறுவர். விவசாயிகள் எதிர்பார்த்த ஆதாயத்தை அடையும் ஒரு நல்ல நாள். பொருளாதார நிலைகளில் மேன்மையான சூழ்நிலை ஏற்படும் ஒரு சிறந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு விளங்குகிறது. துலாமை ராசியாக கொண்ட விசாகம் ஒன்று ரெண்டு மூணுக்கான நட்சத்திர பலன்கள். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல் கிட்டும். உங்களது தொழில் ஸ்தாபனங்களின் பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும்.
துலாம் ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்ட எண்கள் ஆறு நாற்பத்தி இரண்டு, ஒன்பது எண்பத்தி ஒன்று, மூன்று எழுபத்தி ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வைர நிறம். அதிர்ஷ்ட தெய்வம் மகாலட்சுமி. அதிர்ஷ்டம் தரும் திசை தெற்கு. விருச்சகத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். விருச்சக ராசி அன்பர்களே, ராசிநாதன் செவ்வாய் உச்சம் பெற்று சுக்கிரனுடன் சேர்ந்த நிலையில் உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். விளையாட்டுத் துறையைச் சேர்ந்தவர்கள் வெற்றிகள் பெற்று பரிசுகளையும் பாராட்டுகளையும் பெறுவார்கள். சகோதரர்களால் அனுகூலமான பலன்கள் கிட்டும். சொத்து வழியில் ஆதாயமான பலன்கள் ஏற்படும் ஒரு சிறந்த நாள். புத்திர பாக்கியம் எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிட்டும். உங்களது சுகபோக தேவைகள் எல்லாம் நிறைவேறும் ஒரு சிறந்த நாள். வீடு வாகனம் சொத்து வழியில் நன்மைகள் ஏற்படும் ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. விருச்சகத்தை ராசியாக கொண்ட விசாகம் நாலாம் பாத நட்சத்திர பலன்கள். அரசு உத்தியோகத்தில் இருப்போர் உயர்நிலையை அடைவார்கள். அரசு உத்தியோக முயற்சியில் இருப்போருக்கு உத்தியோகம் கிட்டும் ஒரு நல்ல நாள். வெளிநாட்டு உத்தியோக முயற்சியில் இருப்போருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கிட்டும். உங்களது வியாபாரம் தொழிலில் மேன்மையான பலன்கள் ஏற்படும் ஒரு சிறந்த நாளாக இந்நாள் விளங்குகிறது. விருச்சகத்தை ராசியாக கொண்ட அனுசம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது குடும்ப பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும் ஒரு சிறந்த நாள். வீடு வாகனம் சொத்து வழியில் செய்ய வேண்டிய செலவுகளை செய்வீர்கள். பொருளாதார நிலைகளில் எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும் ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. விருச்சகத்தை ராசியாக கொண்ட கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். எதிர்பார்த்த தனலாபம் கிட்டும் ஒரு சிறந்த நாள். வீடு வாகனம் சொத்து வழியில் செய்ய வேண்டிய செலவுகளை செய்யலாம். உங்களது அந்தஸ்து கௌரவம் உயரும் ஒரு சிறந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு விளங்குகிறது. விருச்சக ராசிக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது எண்பத்தி ஒன்று, ஆறு நாற்பத்தி இரண்டு, நான்கு எண்பத்தி ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு காளி. அதிர்ஷ்டம் தரும் திசைகள் தெற்கு. தனசுவை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். புதிய உத்தியோகம் தொழில் ஆரம்பிக்க நினைப்பவர்களுக்கு நன்மைகள் அதிகம் பெறும் ஒரு நல்ல நாள். எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். வீடு வாகனம் சொத்து வழியில் எதிர்பார்த்த நன்மையான பலன்கள் கிட்டும் ஒரு சிறந்த நாள். உங்களது புத்திரர்களின் தேவைகள் எல்லாம் நிறைவேற்றி மகிழ்வீர்கள். பூர்வீக சொத்து வழியில் எதிர்பார்த்த நன்மைகள் கிட்டும். புதிய சொத்துக்கள் வாங்கும் உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் பயனளிக்கும் ஒரு சிறந்த நாளாக இந்நாள் விளங்குகிறது. தனுசுவை ராசியாக கொண்ட மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது வியாபாரத்தில் மேன்மையான பலன்கள் கிட்டும் ஒரு சிறந்த நாள்.
திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிட்டும். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகக்கூடிய ஒரு சிறந்த நாள். நண்பர்கள் உறவினர்கள் வழியில் எதிர்பார்த்த அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். தனுசுவை ராசியாக கொண்ட பூராடம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது பணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் வெற்றிகள் கிட்டும் ஒரு சிறந்த நாள். வீடு வாகனம் சொத்து வாங்கும் யோகம் சிலருக்கு கிட்டும். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். தனுசுவை ராசியாக கொண்ட உத்திராடம் ஒன்னாம் பாத நட்சத்திர பலன்கள். உங்களது குடும்ப பிரச்சனைகள் விலகும். உங்களுக்கு எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும் ஒரு சிறந்த நாள். சகோதர வழியில் இருந்த பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். சொத்து சம்பந்தமான வழக்கு விவகாரங்களில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். தனுசு ராசிக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண்கள் மூன்று எழுபத்தி ஐந்து, எட்டு முப்பத்தி ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். அதிர்ஷ்ட வழிபாடு குரு பகவான். அதிர்ஷ்டம் தரும் திசை கிழக்கு. மகரத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். வெளியூர் வெளிநாட்டு உத்தியோக முயற்சிகளில் வெற்றிகள் கிட்டும் ஒரு சிறந்த நாள். வீடு வாகனம் சொத்து வாங்கும் யோகம் சிலருக்கு அமையும். உங்களது சுகபோக தேவைகள் எல்லாம் நிறைவேறும். உங்களது செல்வாக்கு உயரும். பொருளாதார நிலைகளில் மேன்மையான பலன்கள் கிட்டும் ஒரு சிறந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு விளங்குகிறது. மகரத்தை ராசியாக கொண்ட உத்திராடம் ரெண்டு மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். உங்களது குடும்ப பிரச்சனைகள் விலகும். எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். சொத்து வழியில் அனுகூலமான பலன்கள் கிட்டும் ஒரு சிறந்த நாள். பொருளாதார நிலைகளில் மேன்மையான சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாளாக இந்நாள் விளங்குகிறது. உங்களது குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறும். மகரத்தை ராசியாக கொண்ட திருவோணம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது திருமண சுபகாரிய முயற்சிகளில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். பொருளாதார நிலைகளில் மேன்மையான சூழ்நிலை ஏற்படும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்த வேண்டிய நாள். உங்களது ஆசைகள் தேவைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்நாள் உங்களுக்கு விளங்குகிறது. மகரத்தை ராசியாக கொண்ட அவிட்டம் ஒன்று ரெண்டுக்கான நட்சத்திர பலன்கள். உங்களது பொருளாதார முயற்சிகளில் வெற்றிகள் கிட்டும் ஒரு சிறந்த நாள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். சகோதரனுடன் இருந்த பிரச்சனைகள் விலகி எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும் ஒரு நல்ல நாள். வீடு வாகனம் சொத்து வாங்கும் யோகம் சிலருக்கு கிட்டும்.
மகர ராசிக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண்கள் ஆறு நாற்பத்தி இரண்டு, நான்கு எழுபத்தி ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வைர நிறம். அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி. அதிர்ஷ்டம் தரும் திசை தெற்கு. கும்பத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, உங்களது குடும்ப பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். உங்களுக்கு எதிர்பார்த்த பெரிய தன லாபங்கள் கிட்டும் ஒரு நல்ல நாள். உங்களது உத்தியோகம் தொழிலில் அதிக அலைச்சல் மற்றும் கடினம் இருப்பினும் எதிர்பார்த்த தன ஆதாயம் பெறும் ஒரு சிறப்பான நாளாக விளங்குகிறது. கும்பத்தை ராசியாக கொண்ட அவிட்டம் மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். வீடு, வாகனம், சொத்து வாங்கும் உங்கள் முயற்சியில் நன்மைகள் ஏற்படும். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், பணவரவுகள் கிட்டும் ஒரு சிறந்த நாள். கும்பத்தை ராசியாக கொண்ட சதயம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது குடும்பம் பொருளாதாரத்தில் மேன்மையான சூழ்நிலை ஏற்படும் ஒரு சிறந்த நாள். ரியல் எஸ்டேட் தொழில்துறையினருக்கு அனுகூலமான பலன்கள் கிட்டும். விவசாயிகள் எதிர்பார்த்த தன லாபத்தை அடையும் ஒரு நல்ல நாள். பொருளாதார நிலைகளில் மேன்மையான பலன்கள் கிட்டும். கும்பத்தை ராசியாக கொண்ட பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணுக்கான நட்சத்திர பலன்கள். வெளிநாட்டு உத்தியோக முயற்சியில் இருப்போருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கிட்டும். சீருடை பணியாளர்கள் எதிர்பார்த்த அனுகூலமான நன்மைகளை அடையக்கூடிய ஒரு சிறந்த நாள். தொழில்துறையினருக்கு எதிர்பார்த்த அபரிமிதமான நன்மைகள் ஏற்படும். ஏற்கனவே வெளிநாட்டில் இருப்போரிடமிருந்து எதிர்பார்த்த தன லாபம் கிட்டும் ஒரு சிறந்த நாள். உங்களது தொழில் ஸ்தாபனங்களின் பொருளாதார நிலைகள் சிறப்பாக இருக்கும். கும்பராசிக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண்கள் ஆறு நாற்பத்தி இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வைர நிறம். அதிர்ஷ்ட வழிபாடு மகாலட்சுமி. அதிர்ஷ்டம் தரும் திசை தெற்கு. மீனத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மீன ராசி அன்பர்களே, உங்களது அந்தஸ்து கௌரவம் உயரும். விஐபிக்கள் ஆதரவு கிட்டும். கூட்டு தொழில் புரிபவர்களுக்கு நன்மைகள் அதிகம் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். ரியல் எஸ்டேட் தொழில்துறையினருக்கு அனுகூலமான பலன்கள் கிட்டும் ஒரு நல்ல நாள். விவசாயிகள் எதிர்பார்த்த ஆதாயமான பலன்களை அடைவார்கள். நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் கிட்டும். பொருளாதார நிலைகளில் மேன்மையான பலன்கள் ஏற்படும் ஒரு சிறந்த நாள். உங்களது உத்தியோகத்தில் இருந்த தடை தாமதங்கள் விலகி நன்மைகள் ஏற்படும். அரசு காரியங்களில் இருந்த தடை தாமதங்கள் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள்.
மீனத்தை ராசியாக கொண்ட பூரட்டாதி நாலாம் பாத நட்சத்திர பலன்கள். வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல் கிட்டும். சீருடை பணியாளர்கள் அனுகூலம் பெறும் ஒரு சிறந்த நாள். உங்களது தொழிலில் முன்னேற்றமான பலன்கள் ஏற்படும். பொருளாதார நிலைகளில் மேன்மையான சூழ்நிலை ஏற்படும் ஒரு சிறந்த நாள். மீனத்தை ராசியாக கொண்ட உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது குடும்பம் பொருளாதார நிலைகளில் மேன்மையான சூழ்நிலை ஏற்படும். எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். சகோதர வழிகளில் இருந்த பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். சொத்து வழியில் அனுகூலம் கிட்டும் ஒரு சிறந்த நாள். மீனத்தை ராசியாக கொண்ட ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வியாபாரிகளுக்கு ஏற்றமிக்க நாள். வியாபாரியின் பொருள்கள் விற்று தீர்ந்து நல்ல ஆதாயத்தை அடைவார்கள். உங்களது குடும்பம் பொருளாதார நிலைகளில் மேன்மையான சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாள். எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். உங்களது கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடவும். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். சிவாய நம.